ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கின்றதே, என்ன செய்வது என்று நீ யோசிக்காதே. அனைத்தும் மாறப்போகின்றது. நீ எதிலும் நிதானமாக யோசித்து செயல்பட்டாயானால் நிச்சயம் அனைத்துமே மாறும். அவசரப்படாதே, நிச்சயம் உனக்கு வெற்றி மட்டுமே கிட்டும்.
உனக்குள் உன்னையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் குழப்பத்தையும் பதற்றத்தையும் வீணான கவலை அனைத்தையும் விட்டுவிட்டு உன் வேலைகளை பார்த்து கொண்டிரு. நான் உனக்காக வேலை செய்கிறேன். நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதலை கேட்டேன். நீ நீண்ட காலமாக உன் வாழ்க்கையை சிதைத்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கேட்கிறாய், சரிதானே? இதுவரை எத்தனையோ சங்கடங்களிலிருந்து உன்னை விடுவித்துள்ளேன். அது எப்படி என்பதும் உனக்கே தெரியும். உனது உன்னதமான நிலையை தாழ்த்தி களத்திர தோஷத்தை ஏற்படுத்திய கிரக நிலைகள் ஆகட்டும், உங்கள் வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாதவர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட தாங்க முடியாத பாதிப்பாகட்டும், நான் சுலபமாக நிவர்த்தி செய்வேன். உனது பிள்ளைக்காக என்னென்ன வேண்டிக் கொண்டாயோ அவற்றையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன். நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வர உள்ளன. இப்போது உள்ள எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீ முழுமையாக விடுதலையாக உள்ளாய். நான் இருக்கும்போது ஏன் பயப்பட வேண்டும்? உனக்கு யோகத்தை திருப்பிவிடும் வழியை நான் செய்கிறேன். உன் நம்பிக்கை தளரும் விதத்திலான செய்திகள் வந்தால் தைரியமாக இரு, பயப்படாதே. வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றக்கூடும். எதை கண்டும் அஞ்சாதே. உன்னை காக்க எப்போதும் நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உன் வேண்டுதல் விரைவில் நிறைவேறப் போகிறது. உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகிவிடு. உன்னை பொக்கிசமாக நினைப்பவர்கள் இருக்கிறார்கள். அவருடன் இணைந்து உன் பயணத்தை தொடங்கு. நான் எப்போதும் பாபாவையே நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர் என்னை ஒரு முறையாவது நினைத்து ஆசி வழங்குவாரா என்று யாராவது நினைத்து கொண்டிருந்தால் அது தவறான நினைப்பு என்பதை தீர்க்கமாக அறிவீர்கள். ஏனெனில் சிசுவுக்கு தாயார் எப்படியோ அப்படியே பக்தருக்கு சாயி பிரதட்சம். குழந்தையை காக்க தாய் எப்படி ஓடி வருகிறாரோ அப்படி பக்தன் எங்கிருந்தாலும் சாயி ஓடி வருகிறார். தன்னை நினைத்து அழைக்கிறவர்களுக்காக சாய்பாபா உடனடியாக ஓடி வந்து விடுகிறார் என்பது சாய் பக்தர்கள் பலரின் அனுபவங்களாகும். ஆனாலும் அந்த நேரத்தில் வந்தது சாயிதான் என்பதை யாரும் அறிவதோ உணர்வதோ கிடையாது. சாய்பாபா பக்கீர் உருவத்தில் மட்டும் வருவார் என்பதில்லை. அவர் நினைத்த உருவில் எந்த வடிவில் வேண்டுமானாலும் நான் எதிர்பாராத வடிவத்தில் வந்து விடுவார். இதனால் நாம் எந்த வடிவில் அவரை எதிர்பார்க்கிறோமோ அந்த வடிவில் அவரை காணாமல் ஏமாந்து விடுகிறோம். தெரியாத நபரை போலத்தான் பாபா வருவார் என நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அது தவறு. தெரிந்தவர் வடிவிலும் பாபா வருவார் என்பதை நாம் அறிய வேண்டும். ஒவ்வொரு நாளும் பாபா நம்மை நோக்கி வருகிறார், நம்மிடம் பேசுகிறார், நம்மிடம் கேட்கிறார்.
ஆனால் நாம் தான் அவரை அடையாளம் கண்டு கொள்வதில்லை. நமக்கு தெரிந்தவர் போலவே கூட அவர் வந்து செல்வார். எச்சரிக்கை உணர்வுடன் அவரை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். அந்நியரை உபசரியுங்கள். அந்நியர் மட்டுமல்லாமல் நமக்கு தெரிந்தவர்களையும் உபசரியுங்கள். யாராவது ஒருவர் அதில் பாபாவாக கூட இருக்கலாம் என்பதை நீங்கள் உணர்ந்து அவருக்கு சேவை செய்யுங்கள். நானே எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துபவன். நானே அனைவருடைய அந்தரங்க ஆட்சியாளனாக இருதயத்தில் அமர்ந்திருக்கிறேன். இந்த உலகின் கண் அசைவையும் அசைவற்ற சர்வ சீவராசிகளையும் நானே அரவணைக்கிறேன். இப்பிரபஞ்சம் என்னும் தோற்றத்தை நானே கட்டுப்படுத்துபவன், ஆட்டுவிப்பவனும் கூட. எல்லா வர்க்கங்களின் மூலமாதா நானே. நானே எல்லா உணர்ச்சிகளையும் உந்துபவன், படைப்பவன், காப்பவன், அழிப்பவன் என எல்லா ரூபமாகவும் பாபா இருக்கிறார். மனித பிறவிகள் தவறு செய்வது இயற்கையே. மாயையின் விளையாட்டில் தம் பக்தர்கள் தவறு செய்வார்கள் என்பது பாபாவுக்கு தெரியும். எனவே பாபா எப்போதும் விழிப்பாய் இருந்து அவர்கள் தவறு செய்வதை தவிர்த்து தடுத்தாட்கொள்ளவே பார்ப்பார். பக்தன் தானே செய்யும் தவறுகளின் காரணமாய் ஆபத்தில் சிக்கிக்கொண்டால் பாபா நேரிடையாகவோ மறைமுகமாகவோ பக்தனை காப்பாற்றி விடுவார். நம்மை அறியாமல் நாம் செய்யும் தவறுகளுக்கு கண்டிப்பாக பாபாவிடமிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். சில சமயம் நாம் பாபா காட்டிய வழியை பின்பற்ற முடியாமல் கூட போகலாம். அதற்காக பாபா வருத்தப்படுவதில்லை. அவர் வெறுப்பு மற்றும் சினம் ஆகிய குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அவர் கருணையே உருவானவர். குருபாதையில் முன்னேற பக்தனுக்கு உள்ள உண்மையான நோக்கத்தை அவர் கண்காணிக்கின்றார். மன உறுதியுடன் திடமாக இருந்து பாபாவிடம் முழுமையாக சரணாகதி அடைந்தால் அவனுடைய தவறுகளையும் பொருட்படுத்தாது பாபா தன் பக்தனை தன்னுடனேயே வைத்துக் கொள்கிறார். நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் என்ன செய்தாலும் நான் அதை முழுமையாக அறிவேன் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எனக்கு நீ விருப்பத்துடன் படைக்கும் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். கவலைப்படாதே, நீ என்னுடைய குழந்தை.